வணக்கம். தடயத்தின் இன்றைய பிரதான செய்திகள். வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் கைது. பிரதமர் கருணி ஒரு தேச துரோகி, தேரர் குற்றச்சாட்டு. கொழும்பில் விசேட பாதுகாப்பு, போலீசாரின் அறிவிப்பு. இலங்கை வந்துள்ள தென்னிந்திய நடிகர் விமான நிலைய அறிவிப்பு. இஸ்ரேலிய பிரதமரை சந்தித்த எலோன் மஸ்க். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் புதல்வர் ஜோஹான் பெர்னாண்டோ நிதிக்குற்ற விசாரணை பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இப்பாகமுவ கும்புவெவ பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனமான சதோசாவுக்கு சொந்தமான பார ஊர்தியொன்றை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பதில் காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கைதான ஜோஹான் பெர்னாண்டோவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த நாட்டில் கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் தேச துரோக செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளார். அதனால் அவர் இந்த நாட்டுக்கு தேச துரோகி பெண்ணாவார் என அனுகல்லே ஸ்ரீ ஜினநாந்த தேரோ தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்தும் மாநாடு நேற்று கொழும்பு 7இல் அமைந்துள்ள அறக்கட்டளை நிறுவனத்தில் நடைபெற்றது. அதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாடு சிங்கள பௌத்த ராச்சியமாக பல நூற்றாண்டுகளாக நடைமுறையில் இருந்து வருகிறது. அவ்வாறான ஒரு நாட்டிற்கு பிரதமர் LGBTQ ஊக்குவிப்பு நடவடிக்கையை மேற்கொள்கிறார். அவர் கல்வி அமைச்சு மற்றும் பிரதமர் பதவிகளை அரசு சார்பற்ற நிறுவனங்களின் மில்லியன் கணக்கான டொலர் பணத்தின் அழுத்தங்களால் வழங்கப்பட்டுள்ளது. இவர் வெளிநாட்டின் நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்தி இந்நாட்டின் கலாச்சாரம் மற்றும் ஒருமைப்பாட்டை குழி தோண்டி புதைப்பதற்கான திட்டங்களை தீட்டியுள்ளார். நாட்டின் ஜனாதிபதி கண்டியில் மகாநாயக்க தேரர்களிடம் LGBTQவை ஊக்குவிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு அன்றே கண்டி வைத்தியசாலையில் பாலியல் மாற்று சத்திர சிகிச்சைக்கான தொகுதியை ஆரம்பித்து வைக்கிறார். மேலும் LGBTQ ஊக்குவிப்பு செயற்பாடுகள் அரசின் அனுசரணையில் கொண்டு செல்லப்படுகிறது. அத்தோடு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டமைப்புக்கு அதை ஊக்குவிப்பதாக டொலர் மில்லியன் கணக்கில் பணம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கல்வி மறுசீரமைப்பிலும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான தேச துரோக செயற்பாடுகளை முழுமையாக இல்லாதொழிக்க அனைவரும் ஒன்றிணையுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பிரிவு இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, புத்தாண்டு பிறப்பையொட்டி தலைநகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக தலைநகரில் மாத்திரம் சுமார் 1200 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
வீதியோரங்களில் அல்லது நடைபாதைகளில் போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வாகனங்கள் நிறுத்துபவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய நடிகரும் நடன இயக்குனரும் திரைப்பட இயக்குனருமான பிரபுதேவா இலங்கை வந்துள்ளார். இன்று 30/12/2025 கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இயக்குனர், நடிகர், நடன கலைஞர் மற்றும் நடன இயக்குனர் பிரபுதேவாவை சென்னையிலிருந்து கொழும்புக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் மீண்டும் வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம். உங்கள் பயணத்தை எங்களுடன் தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி என்று ஸ்ரீலங்கன் விமான சேவை தமது மகிழ்ச்சியை வெளியிட்டுள்ளது. உலக பெரும் கோடீஸ்வரர் எலோன் மஸ்குடன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திப்பின் போது தொழில்நுட்ப மேம்பாடு குறித்து இருவரும் பேசியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரும் மஸ்கும் இஸ்ரேலில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களின் முன்னேற்றம் மற்றும் மேம்பாடு குறித்து விரிவாக பேசினர் என்று நெதன்யாகுவின் அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் சைபர் மற்றும் பிற தொழில்நுட்பங்களைப் போலவே இஸ்ரேலை முன்னோக்கி நகர்த்தி இந்த துறையில் உலகளாவிய தலைவராக மாற்ற நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.